அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். Guru Sakthi maiyam சார்பாக எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்குரிய உபதேசத்தை நேரடியாக பயிற்சியாக ஆதி பிரணவாசி வித்தியில் கற்றுத்தரப்படுகிறது. சொல்கிறாரு, ஞானம்தான் நமது பாவத்தை எரிக்குங்கிறார். ஞானம்தான் நமது பாவத்தை எரிக்குங்கிறார். அது என்ன ஞானம் அப்படின்னா கவனிங்க, இறைவன் அடையக்கூடிய மார்க்கத்தில் 4 மார்க்கம் இருக்குது. சரியை, கிரியை, யோகம், ஞானம். சரியை என்பது ஒரு சிலை இருக்குது, விநாயகர் சிலை இருக்குது, தும்பிக்கை பெருசாக இருக்குது, தொப்பை பெருசாக இருக்குது, விநாயகர்னு சொல்கிறோம். விநாயகர் காப்பாற்றிக்க. முருகன்னா சிரித்த முகமாக இருக்கும், வேல் வச்சுருப்பார், முருகா காப்பாற்றிக்க. அப்படி சிலையில் உள்ள தெய்வங்களை பார்த்து கும்பிடுதல் சரியை. கிரியை என்பது அந்த சிலைக்கு மந்திரத்தை சொல்லுதல். ஓம் ஏகதந்தாய நமக, ஓம் கபிலாய நமக, விநாயகர் பார்த்து சொல்கிறது. இப்படி சொல்லுவது கிரியை. யோகம் என்பது நம்ம உடம்புல விநாயகர் ஆதியில் இருக்கிறார், அவரை உள்ள நினைச்சு வழிபாடு செய்தல் யோகம். ஞானம் என்பது ஒரு உருவத்தை வைத்து மந்திரத்தை உள்ளே சொல்லுதல், இதுதான் ஞானம். அப்போ எந்த இடத்துல எந்த உருவத்தை வைக்கணும்? அப்போ ஞானத்தை நமது பாவத்தை எரிக்கும் தன்மை, ஞானம்தான் பாவத்தை எரிக்கும் தன்மை. இந்த எரிக்கும் தன்மை தான் குண்டலினி. குண்டலினி என்பது அணுவை விட அதிவேக உந்து சக்தியாகும். அதில் பிராண குண்டலினி, பாவனா குண்டலினி, நாத குண்டலினி இருக்குது. பிராண குண்டலிங்கிற மூச்சோட எழுப்புனாங்க. அதுக்கு உடல் கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு தேவை. மோஷன் ட்ரபுள் வரும், தலைவலிக்கும், பாடி ஹீட் ஆகிரும், குழந்தை பாக்கி இருக்காது. இது பிராண குண்டலினி பேருங்க. பாவனா குண்டலிங்கிறது நம்முடைய அவங்க வந்து புருவ மத்தியில கை வைப்பாங்க, நினைக்கும் போது குறு குறு மாதிரி இருக்கும், தீப எரியிற மாதிரி இருக்கும். இது வந்து பாவனா குண்டலினி. நாத குண்டலினி மட்டும்தான் 3 வயது குழந்தை முதல் சாகும் தருவாய் அனைவரும் செய்யலாம். இதுக்கு பேர் நாத குண்டலின்னு பேர். நாத குண்டலினி என்பது ஞானிகளுடைய கண்டுபிடிப்பு. அது எங்கே இருக்குன்னா ஆதியில் இருக்குது. அணுவை விட அதிவேக உந்து சக்தி அப்படின்னு. அப்போ அணுவோட பவர்ஃபுல்லானது. அந்த ஆதி இருக்கக்கூடிய நாத குண்டலினி எழுப்பி 7 சக்கரங்கள், அதாவது சித்த சுத்தம், புத்தி சுத்தம், ரத்த சுத்தம், ஆதார சுத்தம்னு பேருங்க அதுக்கு. அப்படி சுத்தம் பண்ணிகிட்டே இருந்தால் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய பாவங்களை போக்கி ஞானத்தை கொடுக்கும். இந்த வித்தை உலகத்தில் எங்கேயுமே இல்லை. பகவத்கீதையில் தத் இதே நீ தமிழாக்க புக்கில் 907 908 புக்கில் 907 அந்த 907 908 அந்த பக்கத்தில் போட்டிருக்காங்க. பாவம் செய்த வகையில் பாவம் போயிடுது.
ஆச்சுங்களா? இதுவரை நாம் எத்தனை ஜென்மமாக பிறந்தோமோ அத்தனை ஜென்ம குற்றங்களை குறைகளை இந்த நாத குண்டலினி அழிக்கிறதுன்னு போட்டிருக்காங்க. அப்போ கிருஷ்ண சனப்பன் சொன்னது, ஞானம்தான் நமது பாவத்தை எரிக்கும். அந்த ஞானத்தை, பாவத்தை இருக்கக்கூடிய ஞானம்தான் ஆதி பிரணவமாகும். இதை நாம் ஆதி பிரணவாசி வித்து கற்றுத் தருகிறோம். மேலும் இறைசக்தி மையம் 790 463 80 79. சிரஞ்சீவி பவ.